பால் செட்டுக்கு மிக்சிங் போட போகிறோங்க பாருங்கள். சத்து மாவு ஏன்னா நிறைய போகிறேன்னு கேட்பீங்க. இது வந்து பால் செட்டு மொத்தமே 10 செட்டு இருக்குது. அதனால சத்து மாவு கொஞ்சம் 2 பாக்கெட் போடுறோம். சத்து மாவு 100% ரிசல்ட் நண்பர்களே. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே புரியும்.
கோதுமை கொஞ்சமாக சேர்த்துக்கணும்.
கோதுமை ஒரு புடி அளவுக்கு, ஏன்னா உள்ளே போட்டால் சத்து மாவுல பால் செட்டு கரைஞ்சிடும். கோதுமை தான் கொஞ்சம் கிரிப் பண்ணிக்கும். அதனால் கோதுமை 2 1
ரெண்டு
2 முட்டை, 2 முட்டை, கொஞ்சமாக கேசரி பவுட்ரு. ஏன்னா கலருக்கு, ஏன்னா மீனுக்கு வந்து கொஞ்சம் ஆரஞ்சு கலர் தான் மீனுக்கு கண் தெரியும். அதனால்
ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா முட்டை அங்கங்கே நின்றோம்.
கோதுமை மாவு, சத்து மாவு, அந்த கலரு எல்லாம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் நண்பர்களே.
கேஸ்
2 முட்டை
அது ரூபா காட்டுங்குது படிச்சது ரொம்ப.
செமடி.
போகுது போகுது.
அடுத்தது எல்லாத்துக்கும் மீன்
2 முட்டை போட்டதுக்கு அப்புறம் வாசனைக்கு பார்த்துக்கோங்க பைனாப்பிள் எசன்ஸு. இது எல்லா ஸ்டோரில் கூட கேட்டு பாருங்க, கிடைக்கும். பைனாப்பிள் எசன்ஸு முக்கியமே இதுதான். இது
அது
ஒரு முடியாது.
போட்டுருவோம். இதுவும் பைனாப்பிள் எசன்ஸ் தான்.
தண்ணியில் நல்லா கலக்கணும் நண்பர்களே. லிமிட்டாக சேர்த்துக்கணும். ஏன்னா வந்து நம்ம வந்து நம்மளுக்கு உதிரியாக தான் இருக்கணும், ரொம்ப இதாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் உதிரியாக இருக்கணும். இது பண்ணால் உழணும் அந்த மாதிரி.
கரைஞ்சி
தவிடு நீங்கள் கோதுமை தவிடு இல்லைன்னா நெல் தவிடு எதுனாலும் சேர்த்துக்கலாம்.
அப்போ தான் சீக்கிரமாக கரையும் அறுத்துங்க.
நல்லா வாசனை அடிக்குது. பவுட்ரு இது பிஸ்கெட்டு பல்ல.
தவிடு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
பிஸ்கெட் பாக்கெட் ஒன்று, நீங்கள் எந்த பிஸ்கெட்னாலும் போட்டுக்கலாம். பார்லேஜு, மில்க் பிக்கிஸு,
நம்ம கத்தி வந்து சீக்கிரமாக
ஏன்னா லைட்டாக டேஸ்ட்டுக்கு தான்.
கெத்தாக பேசணும். கையெடு.
அதே மாதிரி நம்ம பால் செட்டு போகிற பிளேஸை கொஞ்சம் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. நான் பால் செட்டு இங்கே தான் போட இருக்கோம்,
நம்ம ஊர் பக்கத்தில்
நம்ம ஊர் பக்கம்.
எங்கேயும் தெரியும், நமக்கு தெரியும்.
இந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா உதிரி உதிரியாக தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூட ரொம்ப இருக்கணும். ஏன்னா போட்டோன்னா அந்த இடம் ஃபுல்லாக டக்குன்னு கரையணும்.
இதுதான் நம்ம யூஸ் பண்ணுற பால் செட்டு.
கரைஞ்சாதான் மீன் வந்து டக்குன்னு நம்ம பால் செட் எடுக்கும். இங்கே பாருங்கள், நம்ம யூஸ் பண்ணுற பால் செட்டு இது வந்து நம்ம கையாலே செஞ்சது எல்லாமே. பால் மட்டும்தான் வாங்கினது, மற்ற எல்லாமே ரிங்குலேருந்து எல்லாமே நம்ம கையால் செஞ்ச பால் செட்டு இதெல்லாம். நீ எவ்வளோ மீன் மாட்டுச்சுன்றதை நம்ம வந்து இந்த வீடியோவில் லென்த் வீடியோவில் நம்ம போடுறோம். நம்ம வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம village fishing boys team இது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்களும் வீடியோ சொல்லிகிட்டு இருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கண்ணா. யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவை நண்பர்களே, இப்போ சப்போர்ட் பண்ணுங்கள்.
பொறுமையாக பொறுமையாக. அந்த பூ தலையில் மாட்டுச்சுன்னா லோடு வரும். மீன் இல்லையா? போட்டு விட்டு எடு.
இலையில தான் மாட்டிக்கிச்சு.
இலையில் மாட்டினா லோடு வரும்.
இந்த எல்லாம் கலங்கு பாரு. வந்துச்சு மீன் வருது.
செம லோடு. என்னடா சரி.
ம், கிராஸ் கிராஸ் பண்ணு. இழுத்தா வேறு, ஆனால் வேரோட பிடிக்கிட்டு வந்துடுது. அதுக்குன்னு ரொம்ப இதாக இழுக்காத.
சைஸ்
டயர்ட் ஆகட்டும்.
நல்லா எடுத்துக்க தெளிவா. ஏய் அங்கே
தண்ணியில் இறங்கிக்க கொஞ்சம். டயர்ட் ஆகட்டும். மீனை படுக்க வை.
சிக்கன்.
சிக்கத்தில் போட முடியாது. ஒரு 1 டைம் 3 டைம் டயர்ட் பண்ண ஆயிடுது. ம், ஜம்பு கிட்ட போக தெரியாது. அவ்வளோதான், டயர்ட் ஆயிடுச்சு.
ம்.
5 கிலோவுக்கு மேலே வரும்.
ம்.